எனக்கு முன்பு அவர் பேசிய பொழுது அந்த வெற்றிகளுக்கான காரணத்தை, ரகசியத்தை வெளியிட்டார். கபிலருடைய ஒரு தத்துவத்தை எடுத்து சொல்லி, ஆசைப்படு, அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பலரையும் சேர்த்துக்கொள், சேர்த்துக் கொண்ட பிறகு ஆசைப்பட்டதை நிறைவேற்று, அதிலே கொஞ்சத்தையாவது பங்கிட்டு மற்றவர்களுக்கு கொடு. அதுதான் கபிலருடைய தத்துவத்தினுடைய வெற்றியின் ரகசியம் என்று குறிப்பிட்டார். அந்த ரகசியத்தை அவர் வெளியிட்டு, நான் இப்பொழுது அதை புரிந்து கொண்டேன். ஆசைப்பட வேண்டும், ஆசைப்பட்ட நிறைவேற்ற மற்றவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களையும் இணைத்துக் கொண்டு நினைத்ததை முடிக்க வேண்டும். இதுவரையிலே வெளிப்படாமல் இருந்த ஒரு ரகசியத்தை இன்றைக்கு அவருக்காக விழா கொண்டாடி அவர் வாயாலே இன்று வரவழைத்திருக்கின்றோம். உண்மை, ஆசைப்படுவது தவறில்லை. அவர் இன்றைக்கு எந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்? நம்முடைய கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், ஆகாயத்தை தாண்டி நட்சத்திரங்களின் பக்கம் போய்க் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அது அந்த கவிதை வேகத்திலே அவசரத்திலே சொன்னது. நட்சத்திரங்களை எல்லாம் பார்த்து முடித்தாகிவிட்டது. இனிமேல் போய் நட்சத்திரங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வானவெளியில் சூரியனுக்கு பக்கத்தில், சூரியனுக்கு நிகராக இன்றைக்கு அவர் இருக்கின்றார். சூரியனுக்கு பக்கத்தில் என்றால் நீங்கள் அரசியல் ரீதியாக எண்ணக்கூடாது. கவி பேரரசு வைரமுத்து சொன்ன அதே உவமையோடு தான் எண்ணி பார்க்க.